சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். தீபாவளி டைம் சென்னையோட பயங்கர டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கீங்க. ஆனா கூகுள் மேப்ஸ் மட்டும் ஒரு சந்து பொந்தை கூட விடாம உங்களை கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. இது ஏதோ மேஜிக் மாதிரி இருக்குல்ல? ஆனா இது மேஜிக் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. அந்த அறிவியலோட பேர் தான் ஜிபிஎஸ். பக்கத்துல இருக்கிற பிரியாணி கடைக்கு போறதா இருக்கட்டும், இல்ல ராத்திரி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பி வர்றதா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கை மொத்தமா அந்த டெக்னாலஜியை நம்பி தான் ஓடிட்டு இருக்கு. இது இல்லாம ஒரு நாளே நினைச்சு கூட பார்க்க முடியாது, இல்லையா? இப்போ இங்க தான் ஒரு செம்ம சுவாரஸ்யமான கேள்வி வருது. எங்கேயோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அவருக்கும் நம்ம கையில இருக்கிற இந்த போனுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, இந்த கனெக்ஷன் என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம கையில இருக்கிற போனை விட்டுட்டு நம்ம தலைக்கு மேல கண்ணுக்கே தெரியாம பூமிய சுத்தி வந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சிஸ்டத்துக்கு போவோம். ஏன்னா அங்கதான் நம்ம கேள்விக்கான பதிலெல்லாம் ஒளிஞ்சிருக்கு. இதோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள்ங்க. உங்க ஃபோன் என்ன பண்ணுதுன்னா, அதுக்கு மேல சுத்திட்டு இருக்கிற நிறைய சேட்டலைட்ஸ் கிட்ட இருந்து சிக்னல்களை வாங்கிட்டே இருக்கும். இது ஒரு செயற்கையான நட்சத்திர கூட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிக்னல்களை வச்சு தான் நீங்க இப்போ கரெக்டா எங்க இருக்கீங்கன்னு அது சொல்லுது. சோ இந்த சிஸ்டம்ல மொத்தம் மூணு பார்ட்ஸ் இருக்கு. ஒன்னு, விண்வெளியில சுத்தல சேட்டலைட்ஸ். ரெண்டு, அதையெல்லாம் பூமியிலேருந்து கண்ட்ரோல் பண்ற ஸ்டேஷன்ஸ். மூணு, யூசர்ஸ், அதாவது நம்ம கையில இருக்கிற ஃபோன். இந்த மூணும் ஒன்னோட ஒன்னு கனெக்ஷன்ல இருந்தாதான் இந்த ஜிபிஎஸ்ஸே ஒர்க் ஆகும். இந்த மொத்த கம்யூனிகேஷனுக்கும் உயிர் நாடியே ஒரு விஷயம்தான். அதுதான் டைம், கரெக்டான நேரம். எப்படின்னா, ஒரு கர்நாடக சங்கீத கச்சேரியில தாளம் கொஞ்சம் தட்டினா கூட மொத்த பாட்டும் போயிடும்ல, அதே மாதிரி தான் இங்கேயும். டைமிங்ல ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தா கூட மொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆயிடும். அவ்வளோ துல்லியம் தேவை. உதாரணத்துக்கு, நீங்க எங்க இருக்கீங்கன்னு வெறும் அஞ்சு மீட்டர் வித்தியாசத்துல கரெக்டா காட்டணும்னா இந்த சிஸ்டமோட டைமிங் எவ்ளோ துல்லியமா இருக்கணும் தெரியுமா? சுமார் பதினேழு நானோ செகண்ட்ஸ். நானோ செகண்ட்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒரு செகண்ட நூறு கோடி துண்டா போட்டா அதுல ஒரு துண்டு தான் ஒரு நானோ செகண்ட். அப்போ பாத்துக்கோங்க, இதுக்கு எவ்ளோ பெரிய அக்யூரசி தேவைப்படுதுன்னு. இங்க தான் நம்ம கதைக்குள்ள ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது, ஒரு வில்லன் என்ட்ரி மாதிரி. நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்லிட்டு போயிட்டாருன்னா, நேரம்ங்கிறது எல்லா இடத்துலயும் ஒரே வேகத்துல போகாது அப்படின்னு. அட கடவுளே, டைமிங்க மட்டுமே நம்பி ஓடுற ஒரு சிஸ்டத்துக்கு இதை விட பெரிய பிரச்சனை வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? ஐன்ஸ்டீனோட ரெண்டு தியரிங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனா நான் சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. மொத தியரி ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி. அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க எவ்ளோ வேகமா போறீங்களோ உங்களுக்கு நேரம் அவ்ளோ மெதுவா போகும். ரெண்டாவது தியரி ஜெனரல் ரிலேட்டிவிட்டி. அது என்ன சொல்லுதுன்னா, கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசை எங்க கம்மியா இருக்கோ அங்க நேரம் வேகமா ஓடும். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம சேட்டலைட்ஸ்ல இருக்கிற கிளாக்ஸ்ல இந்த ரெண்டு தியரியும் ஒரு பெரிய கயிறு இழுக்கிற போட்டி நடத்துது. ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி வேகத்தால நேரத்தை மெதுவா இழுக்குது. ஆனா ஜெனரல் ரிலேட்டிவிட்டி கிராவிட்டி கம்மியா இருக்கிறதால நேரத்தை வேகமா தள்ளுது. ஒரே குழப்பம்தான்.
நம்ம சேட்டலைட் சும்மா இல்ல, ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் வேகத்துல பறந்துட்டு இருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் படத்துல வர்ற ஆக்ஷன் சீன் மாதிரி பயங்கர ஸ்பீடு. இந்த ராக்கெட் வேகத்தால அதோட கிளாக்ஸ் ஒவ்வொரு நாளும் செவன் மைக்ரோ செகண்ட் ஸ்லோ ஆகுது. இது ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டியோட எஃபெக்ட். ஆனா அதே நேரத்துல அந்த சேட்டலைட்ஸ் பூமியோட ஈர்ப்பு விசையிலேருந்து ரொம்ப தூரத்துல மேல இருக்கு. நம்ம ஊர் கோயில் கோபுரத்தோட உச்சிக்கு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. அங்க கிராவிட்டி ரொம்ப வீக்கா இருக்கிறதால அதே கிளாக்ஸ் ஒவ்வொரு நாளும் நாற்பத்தஞ்சு மைக்ரோ செகண்ட்ஸ் வேகமா ஓட ஆரம்பிக்குது. இது ஜெனரல் ரிலேட்டிவிட்டியோட எஃபெக்ட். சோ இந்த இழுபறி போட்டியோட ரிசல்ட்டை நாம சரி பண்ணாம அப்படியே விட்டா என்ன ஆகும் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் உங்க ஜிபிஎஸ் லொகேஷன்ல பத்து கிலோமீட்டர் தப்பு காட்டும். பத்து கிலோமீட்டர்! அதாவது நீங்க மெரினா பீச்ல நின்னுட்டு இருந்தீங்கன்னா உங்க ஃபோன் நீங்க தி நகர்ல ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும். யோசிச்சு பாருங்க. நிஜமாவே வெறும் ரெண்டே நிமிஷத்துல உங்க ஜிபிஎஸ் ஒரு குப்பை மாதிரி ஆகிடும். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். இதனால தான் ஐன்ஸ்டீனோட இந்த தியரிகளை கணக்குல எடுத்து அதை சரி செய்யறது அவ்வளவு அவ்வளவு முக்கியம். சரி, இவ்ளோ பெரிய தலைவலிக்கு நம்ம சயின்டிஸ்ட் எப்படி ஒரு சிம்பிளான ஆனா செம்ம புத்திசாலித்தனமான ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்கன்னு பாப்போமா? அந்த டைம் இழுபறி போட்டியில கடைசியில ஜெயிக்கிறது யாருன்னா கிராவிட்டி எஃபெக்ட் தான். அது வேகத்தால வர்ற எஃபெக்டை விட பவர்ஃபுல்லா இருக்கு. சோ கணக்க பார்த்தா seven micro second slow, forty five micro seconds fast. Net result என்னன்னா சேட்டலைட் கிளாக்ஸ் ஒரு நாளைக்கு தேர்ட்டி எயிட் மைக்ரோ செகண்ட்ஸ் வேகமா ஓடுது. இங்க தான் இன்ஜினியர்ஸ் ஒரு சூப்பர் ஐடியா யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கிளாக்ஸை விண்வெளிக்கு அனுப்புனா அது ஒரு நாளைக்கு தேர்ட்டி எயிட் மைக்ரோ செகண்ட்ஸ் வேகமா ஓட போகுதுன்னு. அதனால அதை ராக்கெட்ல அனுப்புறதுக்கு முன்னாடியே பூமியில இருக்கும்போதே கரெக்டா தேர்ட்டி எயிட் மைக்ரோ செகண்ட் ஸ்லோவா ஓடுற மாதிரி செட் பண்ணிடுறாங்க. இங்க பாருங்க, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எவ்வளோ சின்னதுன்னு. நார்மலா பத்து புள்ளி ரெண்டு மூணு மெகா ஹெர்ட்ஸ்ல ஓட வேண்டிய கிளாக்க அதுக்கு பதிலா பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு ஒன்பது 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 அஞ்சு நாலு மூணு மெகா ஹெர்ட்ஸ்ல செட் பண்றாங்க. அடேங்கப்பா, அந்த கடைசி நம்பர்ல இருக்கிற துல்லியம் தான் இன்னைக்கு நம்மளோட ஜிபிஎஸ் துல்லியத்துக்கு காரணம். யோசிச்சு பாருங்க, கண்ணுக்கே தெரியாத இந்த சின்ன திருத்தம் தான் நம்மள தினமும் கரெக்டான வழிக்கு கொண்டு போகுது. அப்படி ப்ரீ அட்ஜஸ்ட் பண்ணப்பட்ட இந்த கிளாக்ஸை தான் ராக்கெட்ல வச்சு விண்வெளிக்கு அனுப்புறாங்க. இங்கதான் பேப்பர்ல போட்ட கணக்கும் அறிவியலும் நிஜமா மாறுது. பூமியில உட்கார்ந்து போட்ட ஒரு கணக்கு நம்ம தலைக்கு மேல வானத்துல நமக்காக, உங்களுக்காக, எனக்காக வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதனால அடுத்த தடவை நீங்க கூகுள் மேப்ஸ் ஆன் பண்ணி வழி தேடும்போது ஒரு நிமிஷம் இதை நினைச்சு பாருங்க. நீங்க யூஸ் பண்றது வெறும் ஒரு ஆப் கிடையாது. அது நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐன்ஸ்டீன் சொன்ன பிரபஞ்சத்தோட விதிகளை அடிப்படையா வச்சு வேலை செய்யற ஒரு அற்புதம். உண்மையை சொல்ல போனா இது ஐன்ஸ்டீனோட யூனிவர்ஸ், நாம அதுல சும்மா நேவிகேட் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.